தமிழ்நாட்டில் மாமியார் வீட்டில் sunday எடுத்த மினி vlog இது. sunday ஸோ church க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி ஆயிட்டு இருக்கேன். அதுக்கு இந்த பிஸ்கட் கலரில் க்ரீன் பார்டர் இந்த saree தான் கட்டிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இப்படி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்போம். இந்த எம்ப்ராய்டரி பிளவுஸ்க்கு சிக்ஸ் ஃபிஃப்டி கேட்டிருந்தாங்க. Saree வந்து ரொம்ப சாஃப்ட் அப்படின்னு சொல்லவே முடியாது, கொஞ்சம் வெட வெடன்னு தான் இருந்தது. அதனால் கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பார்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காப்பர் சரியில் கொடுத்துருந்தாங்க. அந்த கலர் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருந்தது. லக்ஷ்மி பிரியான்னு ஒரு சிஸ்டர் தான் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க, நீங்கள் அந்த பிஸ்கட் கலர் saree கட்டுங்க கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக கட்டியாச்சு. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல ஜுவல்ஸ் போடுறது, தலை கட்டுறது, பூ வைக்கிறது இப்படி ரெடி ஆயாச்சு. நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தீங்க, நீங்கள் மாமியார் வீடுன்னு சொல்லாதீங்க, அது உங்க வீடு அப்படின்னு. ஆமாம், இது என்னுடைய வீடு தான். இருந்தாலும் வீடியோ பார்க்குற உங்களுக்கு மாமியார் வீடு அம்மா வீடு அப்படின்னு தனியாக சொன்னால் அந்த வித்தியாசம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் church க்குலாம் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணுறது, சாயங்காலம் வந்து மதுரைக்கு போனோம். அதோட ஃபுல் vlogலாம் இன்னைக்கு ஈவினிங் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. Bye, take care.